எங்கள் இடம் எங்களுக்கு வேண்டும், விரைவாக எங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும், அத்துமீறி அபகரிக்கும் நபர்கள் மீது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் நரிக்குறவர் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கடந்து வந்து மனு கொடுத்தனர். அந்த மனுவில் கடந்த 2008ஆம் ஆண்டிலிருந்து அரசு எங்களுக்கும் ஒதுக்கிய திருவள்ளூர் மாவட்ட கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட அதிகத்தூர் மேடு நரிக்குறவர் காலனி பகுதியில் உள்ள இடத்தில் சுமார் 56 குடும்பங்கள் தற்போது வசித்து வருகிறோம். அந்த இடத்தின் சர்வே எண் 233/1, மொத்தம் 2.0 ஏக்கர் அளவில் அடங்கும். இந்த இடத்தில் எங்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு 3 சென்ட் வீதம் 58 பேருக்கு கிராம தலைவர் மற்றும் வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், கிராம அலுவலர் முன்னிலையில் எங்களுக்கு அளவு செய்து ஒதுக்கிடப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் அரசாங்கத்தால் சமுதாய கூடம், தண்ணீர் டேங்க் அமைக்கப்பட்டுள்ளது. 2008ஆம் ஆண்டு முதல் 2025 வரை இதுவரை எங்களுக்கு பட்டா வழங்கப்படவில்லை என்றும், நாங்கள் ஒவ்வொரு வருடமும் அரசாங்கத்துக்கு வரி சரியாக கட்டி வருகிறோம் என்றும், மேற்படி இடத்தில் தனிநபர் வேற்று சமூகத்தை சேர்ந்த உமா வயது 52 ஆகிறது மற்றும் கோவிந்தராஜ் என்பவர் 10 சென்ட் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டி 20 நபர்கள் அழைத்து அங்கு ஓல குடிசை போட்டு அதில் வாடகை வாங்கி பல சமூக சீர்கேடுகளை நடத்தி வருகிறார்கள். உமா என்பவர் அந்த இடத்தில் வசிக்கும் எங்களை அவதூறாக பேசி வெளியாட்களை கொண்டு கட்ட பஞ்சாயத்து செய்து எங்கள் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்யவும் அந்த நோக்கத்துடன் எங்களை மிரட்டி வருகிறார்கள் என்றும், ஆகவே மேற்படி ஆக்கிரமிப்பு செய்த நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து எங்கள் இடத்தை மீட்டு தரும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்தில் வேறு சமூகத்தினர் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு உள்ளது. எனவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டுக்கொள்கிறோம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மனுவை பெற்றுக்கொண்டு இதுகுறித்து துரிதமான முறையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.